Hello everyone. So இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா EPFO, so employment provident fund ஆர்கனைசேஷன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்னா உங்களுக்கு வந்து UMANG ஆப்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நீங்கள் யூஐ நம்பரை வந்து ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ யூஐ நம்பரை வந்து ஆக்டிவேஷன் வந்து த்ரூ the UMANG app மூலிமா பண்ண போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் வெப்சைட்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் வந்து டவுன் சர்வர் ஸ்லோவாக இருக்கும், டவுனாக இருக்கும். ஸோ அதில் வந்து ப்ராப்பராக பண்ண முடியாது. ஸோ இது வந்து இதுவும் அஃபிஷியல் வெப்சைட் தான், கவர்மெண்ட்டுடைய அத்தாரிட்டி UMANG app தான். ஓகேவா, அத்தாரிட்டி ஆப் தான். ஸோ நீங்கள் வந்து இதில் பேன் கார்டு வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து யூஐ நம்பர் ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன் அப்படின்னு அவங்களும் ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. UMANG app வந்து நம்ம வந்து EPFOட லிங்க் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து என்னென்னா நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு UMANG ஆப்னு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிக்கின்னு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இந்த மாரி உங்களுக்கு வந்து பாப்பப் ஓப்பன் ஆகும். ஈஸி டு ஆக்சஸ் கவர்மெண்ட் சர்வீஸ்னு இருக்கும். உங்களுக்கு ஸ்கிப் நவுன்னு கொடுத்துட்டிங்கன்னா, ஸ்கிப் ஃபார் now அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் ரிலேட்டடாக வராது. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். சக்ஸஸ் டு your document வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. டிஸ்கவர் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் கொடுக்கணுமா, கெட் ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்டர் தான் உங்கள் மொபைல் நம்பர். உங்கள் மொபைல் நம்பரை வந்து ஆதார் கார்டில் என்ன லிங்க் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ கொடுத்துட்டு எம்பின், இந்த எம்பின்ன்றது நீங்களே ஜென்ரேட் பண்ணது தான். 6 டிஜிட்டில் வந்து நம்பர் இருக்கணும். உங்களை டேட்டா பர்த்துக்கலாம், ஃபோன் நம்பர் கொடுத்துக்கலாம், உங்கள் ஃபேன்சி நம்பர் என்னவோ கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் வந்து கண்டினியூ கொடுத்துக்கணும். கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் இதில் ஷோ ஆகுது பாருங்கள், this mobile number is not registered UMANG app, please visit user access complete registration. உங்களுக்கு வந்து இது வந்து UMANG ஆப்பில் உங்களுக்கு ஃபோன் நம்பர் ரிஜிஸ்டர் ஆகலைன்ற மாதிரி காட்டுது. நம்ம ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் பண்ணுறோம்ல, ஸோ ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் மொபைல் நம்பர் வரும். மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. செலக்ட் ஒரு ஸ்டேட் கொடுத்தீங்க, நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து agree at terms and condition வந்து ஸ்மால் டிக்கு இருக்குல்ல, அந்த பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கணும். ஸோ கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகிட ஆரம்பிச்சிடும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் when using the app, இந்த வந்து நோட்டிஃபிகேஷன் இது வந்து மேப்பு வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி ஆன் பண்ணிடணும். அப்போ தான் உங்கள் லொக்கேஷன் வந்து லொக்கேட் பண்ணும். ஒன்லி this டைமுக்குலாம் don't allow கொடுக்காதீங்க. When you will using the app இல்லை this time only கொடுத்துக்கோங்க. இது வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் அலோவ் பண்ணிக்கோங்க. Don't allow கொடுக்காதீங்க. அலோவ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிளியராக கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து உங்களை ஹைன் போட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் வந்துடும். நீங்கள் வந்து ப்ரொஃபைலில் போய்ட்டு இதில் எடிட் பண்ணிக்கலாம். உங்கள் நேம் எல்லாமே எடிட் பண்ணிக்கலாம். இதில் கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப்ஸ் வந்து my UMANG இருக்குது, சர்வீஸ் இருக்குது, டிஜிட்டல் லாக்கர் இருக்குது, ஸ்கீம்ஸ் இருக்குது. நம்ம வந்து சர்வீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சர்வீஸை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா EPFன்னு வரும். UAN allotment activation இருக்கும். இந்த UAN activation என்னன்னா FaceAuthentication already activate UAN. இந்த ஃபேஸ் நீங்கள் உங்களுக்கு UAN number already இருக்கும். இப்போ நம்ம UAN நம்பரை வச்சு எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ UAN activation கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் ஃபேஸ் ஆர்டின்னு ஒரு ஆப் ஒன்று உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் ஓப்பன் ஆகும். இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? இது எதனால் இன்ஸ்டால் பண்ணணும்னா நீங்கள் வந்து ஃபேஸ் வந்து காட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஃபேஸ் வந்து நீங்கள் காட்டுறதுக்கு வந்து இந்த ஆப் வந்து கம்பல்சரி இருக்கும். இந்த ஃபேஸ் வந்து உங்களுக்கு இந்த ஆப் வந்து சில பேருக்கு ஐடனில் ஆகிடும், சில பேருக்கு வந்து ஷோ ஆகலாம். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து இன்ஸ்டால் கொடுத்துக்கோங்க. இன்ஸ்டால் கொடுத்ததுக்கப்புறம் EPFOக்கு வந்து வந்துடும். விசிட் சைட் கொடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து யூஐ நம்பர், நீங்கள் ஆல்ரெடி யூஐ நம்பர் வச்சுருப்பீங்களா, அந்த யூஐ நம்பர் கொடுங்க. ஆதார் நம்பர் கொடுத்துக்கோங்க. ஆதார் நம்பர் கொடுத்துட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபோன் நம்பர் ஏதோ ஃபோன் நம்பர்லாம் கொடுக்கக்கூடாது. மொபைல் லிங்க்டு வித் ஆதார், ஆதாரில் மொபைல் நம்பர் எந்த மொபைல் நம்பர் கொடுத்து லிங்க் பண்ணிக்கிறீங்களோ அதுதான் கொடுக்கணும். ஏன் because that உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். கீழே இருக்கு பாருங்கள், சென்ட் the OTP கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஓகேவா? ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து யூஐ நம்பர் ஆக்டிவேட் ஆச்சு. இப்போ இதில் பாருங்கள், the UAN number already activated application number. இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உங்களுடைய கம்பெனியில் உள்ள ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இருக்காங்களா அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இதில் பார்த்துப்பாங்க. ஃபஸ்ட்லாம் வந்து யூஐ நம்பர் வந்துன்னா அவங்க கம்பெனியை வந்து ஆக்டிவேட் பண்ணுவோம். இப்போ வந்து மேனுவலாக நம்ம தான் ஆக்டிவேட் பண்ணியே ஆகணும். ஸோ அதுதான் இந்த ப்ராசஸ்ஸு. நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ட்ரான்சாக்ஷன் நம்பர் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் இது வந்து உங்களை வந்து ஃபேஸ் வந்து அத்தன்டிகேஷன் வந்து பண்ணி ஆகணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் அத்தனை நெக்ஸ்ட் ஸ்டெப் இது வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பேக் வரக்கூடாது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் இதில் ஃபேஸ் அட்டாப்டிக்கான அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து என்னென்னா உங்களுடைய ஃபேஸ் வந்து சர்க்கிளில் வந்து ஃபோட்டோ பிடிக்கும் இந்த ஆப் மூலிமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே லைட்டு வந்து பிளிங்க் ஆகிற இடத்துல, டல்லாக இருக்கிற இடத்துலலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சன் கிளாஸஸ்லாம் அவங்க கண்ணாடி போட்டுருக்குது, இந்த ஸ்பெக்ஸ் போட்டிருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஐ கண்ணும் லைட்டாக பிளிக் பண்ணுற மாதிரி அப்படியே முன்னெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான். I am aware the of these the advices and need to not be show the again அப்படின்னு டிக்கை கிளிக் பண்ணி ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. ப்ரொசீட் கொடுத்ததுக்கப்புறம் இந்தமாரி உங்களுக்கு ஸ்பேஸ் ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரண்ட் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸ் வந்துடும். ஓகேவா? ஸோ அந்த ஸ்பேஸ் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து அதில் என்ன ஒன்று லைட்டாக ஐயை வந்து கிளிக் பண்ணுறோம், கண்ணு கிளிக் பண்ணுற மாதிரி வரும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் அப்படியே ஹோல்ட் பண்ண சொல்லும். ஹோல்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெட் கலரில் வந்து உங்களுக்கு வந்து ரவுண்ட் சர்க்கிள் ஓப்பன் ஆகும். ரவுண்ட் சர்க்கிள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ரீன் கலரில் இது வந்து சேஞ்ச் ஆகும். க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆகும் உங்களுடைய யூஐ நம்பர் வந்து ஆக்டிவேட்டடாக ஆகிடும். அப்ளிகேஷன் நம்பரும் கிடச்சிரும். ஆதார் வந்து உங்களுடைய யூஐ நம்பரில் லிங்க் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா?
ஸோ uan ஆக்டிவிட்டிலாம் நம்ம வந்து மேனுவலாக தான் பண்ணி ஆகணும். ஸோ இந்தமாரி ஆன்லைன் ரிலேட்டான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் பப்ளிஷ் ஆகிட்டா இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.